aanmeegத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான மகர ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கை எவ்வளவுதான் பயம் காட்டினாலும் சரி, எதுக்கும் பயப்படாத மகர ராசிக்கு இப்ப கொஞ்ச காலமா மனசுக்குள்ள பயம் அப்பப்போ எட்டி பாக்குதே. தனிமையிலே அழுகிறோமே, நம்மெல்லாம் தோத்துருவோமோ, மத்தவங்க எல்லாம் நம்மளை பார்த்து ஏளனமா பேசிடுவாங்களோ, இதுக்காக நான் இவ்வளவு நாளா கஷ்டப்பட்டுட்டேன், மனசுக்குள்ள இருக்கக்கூடிய பயமே இதுதான். ஆனா மகரத்துடைய உண்மையான குணாதிசயம் என்ன தெரியுமா? எதுவா இருந்தாலும் சரி போராடி வெற்றி பெறக்கூடிய ஆற்றலும் தன்னம்பிக்கை தைரியமும் கொண்டவங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க. அதே மாதிரி மனிதர்களுடைய மனநிலையை நொடி பொழுதுல கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த அசாத்திய ஆற்றல்ங்கிறது மகரத்துக்கு தான் இருக்கு. அதே மாதிரி யாராவது ரொம்ப நொந்து போய் தோத்து போய் துவண்டு போய் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தோள் கொடுத்து சுமை தாங்கிகளாக அவங்கள அப்படி நிமித்துற வரைக்கும், அதாவது ரொம்ப நன்றிங்க, உங்களாலதான் ஓரளவுக்கு இன்னைக்கு பரவாயில்லைன்னு மத்தவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு தோள் கொடுக்கிறது தான் இந்த மகரம். ஆனா இவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா திரும்பி பார்த்தீங்கன்னா ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க. இந்த ஒரு காமெடியில வடிவேல் சொல்லுவார் பாத்தீங்களா, இந்த பக்கம் பார்த்தா சோனு மலை, அந்த பக்கம் பார்த்தாலும் சோனு மலை, அட பின்னாடி திரும்பி பார்க்குற அங்கேயும் மலைன்னு சொல்றாரு பாத்தீங்களா. அதே மாதிரி தான் மகரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் ஒரே இதா பிரச்சனைகளாவே தான் இருந்திருக்கும். மகரம் மாதிரி ஒரு ஆளை நீங்க கண்ணுல பார்க்க முடியாது. இருந்தாலும் மகரத்தை என்னதான் நீங்க கட்டுக்குள்ள வச்சாலும் சரி, துரோகிக்கு கூட நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க. சும்மா செய்யறங்கிறதெல்லாம் இல்லைங்க. உண்மையாவே தாங்கிட்ட இல்லைனாலும் பல பேர்கிட்ட பிச்சை எடுத்தாவது மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல முன்னோடிகள் தான் இந்த மகர ராசிக்காரங்க. என்னவா இருக்கும் இந்த மகர ராசிக்காரங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. அப்புறம் எப்படி நியாயம், தர்மம், உண்மை, உழைப்பு இதை மட்டும்தான் உசுறு. ஸோ அது எங்க பார்த்தாலும் சரி அதன் பக்கம் குரல் கொடுக்கக்கூடியவங்க தான். அது மாதிரி புரட்சிகரமான எண்ணங்களை உடையவங்க. மனித நேயத்தை முழுக்க முழுக்க வைக்கக்கூடிய மூட சிந்தனைகளுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டாங்க. கடவுளை நம்புவாங்க. கடவுளே எல்லாம் பண்ணுவாரு அப்படின்னு அவர் நம்ப மாட்டாங்க. ஏன்னா நான் உண்மையா உழைச்சுதான் வாழ்றேன், தெய்வம் எனக்கு துணை வராங்க அப்படின்னு தான் மகரம் என்னைக்குமே மனசுக்குள்ள சொல்லிட்டே இருப்பீங்க, மற்றவங்களுக்குமே சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. இன்னொரு விஷயங்க, மகர ராசிக்காரங்க எல்லார்கிட்டையுமே பகையாளியா இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? எல்லார்கிட்டையும் பகை மட்டும் இல்லை, எல்லார்கிட்டையும் ஏமாளியா இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஈஸியா எல்லாரையும் நம்புறது, எல்லாரும் நம்மள மாதிரி இருப்பாங்கிறத நம்புறது. புரியுதுங்களா? இதை மட்டும் கொஞ்சம் மாத்திக்கிட்டா மகரத்துக்கு லைஃப் இனிமேலாவது ஒரு 100க்கு 50% உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறும். அப்படின்னா நாங்க அப்படியே தான் இருப்போமா அப்படின்னாக்கா அப்படி கிடையாதுங்க. எல்லாருக்கும் கஷ்டங்கள் தொடர்ந்துகிட்டே போகுது.
குறிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து நிலைக்காதுங்க. ஏன்னா உண்மையா வாழ்றீங்க, எல்லாருக்கும் உண்மையா இருக்கீங்க. ஸோ இப்படிப்பட்ட மகர ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க. 38 ஆண்டுகளுக்கு பிறகு பாம்பு ரூபத்தில் வரும் மகர ராசிக்கு திடீர் திருப்பங்களுக்கு தயாராக இருங்க. 48 நாட்கள்ல இதெல்லாம் கட்டாயம் நடந்தே தீரும். என்னம்மா சொல்ற, ஆல்ரெடி நடக்கிறதெல்லாம் பார்த்தா நான் வாழ்க்கையே வந்துட்டு முடிச்சுக்கலாம் போல இருக்கேன், நீ வேற பாம்பு வருது மாற்றம் வருதுன்னு சொல்றியேன்னு பயப்படாதீங்க. ராகுவும் கேதுவும் இந்த இரண்டு பேருடைய இடம்பெயர்வு தான் உங்களுக்கு ஒரு முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்த போறாங்க. அதிபதி சனீஸ்வர பகவானுக்கு பின்னாடி மெதுவா நகரக்கூடியவங்களும் இவங்க தான். அடுத்த 1.5 வருஷத்துக்கு இவங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில எங்கேயாச்சும் என் வாழ்க்கையை போய் முட்டிக்கலான்னு நினைச்சேன் அப்படி இருந்தா கூட அந்த முட்டுதல் அப்படிங்கிறது இல்லாம பார்த்துப்பாங்க. குறிப்பா ரொம்ப நாளா நம்ம கஷ்டப்பட்டுட்டோம், கொஞ்சம் நஞ்சம் இல்ல, படாத பாடு, சோதனை மேல சோதனை, அது எல்லாமே இப்ப சாதனையா மாறப்போகுது. அது எப்போ எப்படி இதெல்லாம் வந்து கண்டிப்பா நிலைக்குமா, இந்த நேரத்துல எனக்கு என்ன நடக்கும், அதை நான் எந்தெந்த மாதிரி பயன்படுத்தணும், எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாங்க இந்த வீடியோ பதிவுல. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலினா பண்ணிக்கோங்க. இந்த மகர ராசிக்கு ragu kethu peyarchi எப்ப நடக்க போகுதுன்னா விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி, அதாவது ஆங்கில வருடத்துல 26/4/2025 மாலை 4:28 பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து கும்பராசிக்கு ராகு பகவானும், உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவானும் பெயர்ச்சி ஆகிட்டாங்க. இந்த ராகுவும் கேதுவும் மற்ற கிரகங்கள் மாதிரி முன்னோக்கி நகரக்கூடியவங்க இல்ல, பின்னோக்கி நகரக்கூடியவங்க. இதனாலதான் இவங்க வந்து மெதுவா நகரக்கூடிய கிரகங்களாக வலம் வராங்க. ஸோ இவங்களால பொதுவா நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய எண்ணம் என்னன்னா, இவங்க வந்து எப்பவுமே கெட்டது செய்வாங்கன்னு சொல்றோம். ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் சூரியன் இவங்க கிரகணம் ஆகிறப்ப உருவாகக்கூடிய நிழல் கிரகங்கள் தான் இந்த ராகுவும் கேதுவும். இவர்களால நல்லது மட்டுமே நடக்கும் அப்படின்லாம் கிடையாதுங்க, கெட்டது மட்டுமே நடக்கும் அப்படின்னும் கிடையாது. அந்த பேச்சுக்கு இடமே கிடையாது. நல்லது செய்வாங்க, கெட்டதும் செய்வாங்க. ஏன்னா இவங்களுக்கு தனி குணம் வந்து கிடையாதுங்க. இவங்க எந்த இடத்துல உட்காராங்களோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய குணாதிசயங்களை எடுத்துப்பாங்க. மனுஷ மக்கள் நம்ம எப்படி நல்லவங்க கூட சேர்ந்தா நல்லது செய்வோம், கெட்டவங்க கூட சேர்ந்தா கெட்டது செய்வோமோ அந்த மாதிரி தான். ஆனா ராகு மாதிரி கொடுக்கறதும் கிடையாது, கேது மாதிரி கெடுக்கிறதும் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடத்துல நம்ம சொல்லுவோம். அது ஒரு பேச்சுக்கு தான். இவங்க ரெண்டு பேருமே, அதுவும் ராகுவை பொறுத்த வரைக்கும் போகக்காரகன்னு சொல்லுவோம், கேதுவை பொறுத்த வரைக்கும் ஞானக்காரகன்னு சொல்லுவோம். இப்படிப்பட்ட இவங்களால உங்களுக்கு இனி அதிர்ஷ்டமான பலன்கள் கிடைக்கும், மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்க போகுது. குறிப்பா மகர ராசிக்காரர்களுக்கு கடந்த 1.5 வருஷமா உங்க வாழ்க்கையில இருந்து வந்த பாதிப்புகள் இப்போது இல்லைங்க, பயமே வேணாம். வாழ்க்கை இனி சிறப்பா இருக்கும். இப்ப வரைக்குமே நேத்து வரைக்குமே நாங்கள் எல்லாம் வாழ்க்கையே முடிச்சுக்கலாங்கிற அளவுக்கு இருக்கோம். நீ சொல்றது உண்மைதானா? கரெக்டாக பார்த்து சொல்லு, மகரத்துக்கு தான் சொல்றியான்னு கூட யோசிக்கலாம். கட்டாயம் சொல்றேன், இனி எந்த ஒரு கஷ்டமும் வராதுங்க. அதாவது மகரத்துல இருந்து பாக்கியஸ்தானத்துல கேது அமரும் போது நிறைய பேருக்கு வயிற்றுல கல் பிரச்சனை வந்திருக்கும், சிறுநீரக பாதை பிரச்சனை இருந்திருக்கும், பெரியவங்க கிட்ட மனஸ்தாபம் வந்திருக்கும், பூர்வீக சொத்துக்களால தகராறு வந்திருக்கும், உடம்புல வந்து அடிச்சு போட்ட மாதிரி வலி இருந்திருக்கும். இந்த மாதிரியான கடுமையான பிரச்சனைகளால பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இப்போ பாக்கியஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால இது போன்ற பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்தீங்க. ஆனா இனி அஷ்டமஸ்தானத்துக்கு கேது வருவதனால இனிமே இந்த கொடுமை உங்க வாழ்க்கையில இருக்கவே இருக்காதுங்க. அம்மா, நானும் அந்த 1.5 வருஷத்தை திரும்பி நினைக்க முடியாத அளவுக்கு படாத பாடுபட்டுட்டேன், அது வரவே கூடாதுன்னு தோணுது. ஏதாவது தெய்வத்தை வழிபாடு செஞ்சா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்குங்க. மகா கணபதியை வழிபாடு செய்வதனால கேதுவால வரக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே தீரும். இந்த மகா கணபதியோட படத்தை வீட்டுல எல்லாம் வச்சு வழிபாடு செய்யுங்க. படம் இல்லையா, அவருடைய படத்தை ஃபோனில் கூட டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வால்பேப்பரில் வச்சு வழிபாடு செஞ்சாலுமே அமோகமான பலன்களை கொடுக்கக்கூடியவங்க தான். மற்றபடி எதுவுமே உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அடுத்ததா இரண்டாம் இடத்துல ராகு உட்கார்றதுனால கண்ணா 2 லட்டு திங்க ஆசையான்னு சொல்ற அளவுக்கு பணம் கொட்டும். குடும்பத்துல சண்டை போட்டாலும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படும். குரு பார்வை இருக்கிறதுனால குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும். நிறைய பேர் புது வீட்டுக்கு குடி போகக்கூடிய யோகமும் உண்டாகுது. இதனால நல்ல மாற்றங்கள் உண்டாகுது. சிலர் வந்து பற்களை அழகுபடுத்தி கொள்வீங்க. விட்டமின் குறைபாடுகள் நீங்குது. குடும்பத்துல வந்த பணத்திற்கு பஞ்சமே இருக்காது. அதே மாதிரி இரவு நேரத்துல பயணங்களை தவிர்த்துக்கோங்க. அது நமக்கும் நல்லது, எல்லாருக்குமே நல்லது. அதே மாதிரி நடு இரவுல உணவு சாப்பிட்றதையும் தவிர்க்கணும். கேது உடலில் இருக்கும் அமிலத்தன்மையை அதிகரிப்பார். இதனால தினம்தோறும் உடற்பயிற்சி செய்யணும், நடைப்பயிற்சி செய்யணும். அதே மாதிரி கணபதியை வழிபாடு செய்யறதும் உங்க மனசுல நல்ல மாற்றத்தை கொண்டு வருங்க. தெளிவான சிந்தனை, அமைதியான மனசை கொடுப்பார். இந்த இரண்டாம் இடத்துல ராகு உட்கார்ந்து இருக்கிறதுனால கணவன் மனைவி இருவரும் சொல் பேச்சு கேட்டு நடந்துப்பீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா இருப்பாங்க. இதனால பணம் கையிருப்பு உண்டாகும். அதாவது சேமிக்க தொடங்குவீங்க. சேமிப்பு வந்து பல மடங்கு உயரத்துக்கு போறக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது எல்லாத்துக்கும் மேல சொந்தமா தொழில் செய்யக்கூடியவங்க, ஆண்களோ பெண்களோ, சின்னவங்களோ பெரியவங்களோ, சின்ன பெட்டி கடை வச்சிருக்கேன், சில்லற வியாபாரம் பார்க்குறேன், இல்லை நான் வந்து விதவிதமா பொருளெல்லாம் விற்கிறேன், 2-3 தொழில் பண்ணிட்டு இருக்கேன், பெரிய பிஸ்னஸ் மேக்னட் நான், யாரா இருந்தாலும் மகர ராசியை சேர்ந்தவங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் உண்டு. நல்ல முன்னேற்றம் இப்போ இருக்க போகுது. தொழில நல்ல வளர்ச்சி இருக்க மாதிரி நல்ல லாபமும் இருக்குங்க. குறிப்பா தொழில் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா மெட்டல் வியாபாரம், ஜல்லி கற்கள், மணல் கல், ஹார்ட்வேர்ட்ஸ் ஆட்டோமொபைல்ஸ், டெக்னிக்கல், மெக்கானிக்கல் இந்த மாதிரி கடையெல்லாம் வச்சுருக்கீங்க, செகண்ட்ஸ் கார் வாங்குறது, விற்கிறது, ஆர்கானிக் பொருட்களை விற்கிறது, இந்த மாதிரியான கடைகளை நடத்துகிறவங்களுக்கு யோகம் உண்டாகுங்க. அதே மாதிரி இது போன்ற தொழில் தொடங்கணும்னு ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? தாராளமாக தொடங்குங்க. அருமையான காலகட்டம், முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்து மூன்றாம் இடத்துல சனி உட்காருவதனால அதிர்ஷ்டம் உண்டாகுது. சனியின் அருளால மன வலிமை உண்டாகுது. உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே நிறைவேறும். குறிப்பா மகர ராசிக்காரங்க உங்க சொல் பேச்சு கேட்டு எல்லாரும் நல்லபடியா நடந்துப்பாங்க. இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லலாமா? மகர ராசி உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், thiruvonam நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். உங்களுக்கு இந்த ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து தன வாக்கு குடும்ப ஸ்தானத்துக்கும், இந்த கேது பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து அஷ்டம ஸ்தானத்துக்கும் மாறாங்க. இதனால அனைத்து விஷயங்களுமே வெற்றி பெறுவீங்க. உற்றார் உறவுக்காரங்க உங்க உயர்வை கண்டு ஆச்சரியப்படுவாங்க. உங்களுடைய குறிக்கோளை நோக்கி பயணப்படுவீங்க. வருமானம்ங்கிறது சீரா வந்துகிட்டே இருக்கும். சில விரயங்களும் கூடவே வருங்க. அதுவும் நம்ம உஷாரா இருந்துட்டோம்னா சரி செஞ்சுக்கலாம். எல்லாத்துக்கும் மேல பிள்ளைகளுடைய நலன்ல சிறிது செலவும் செய்வோம். சமுதாயத்துல உங்களுடைய பெயர் கௌரவம் கூடுது. அதே மாதிரி இது நாள் வரைக்கும் இழப்புகளை மட்டுமே சந்திச்சுட்டு இருந்த உங்களுக்கு அதை ஈடு செய்யக்கூடிய அளவுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். அதுவும் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. உங்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் நல்லா உன்னிப்பாக கவனித்து அதற்கு ஏற்ப செயல்பாடுகளை, திட்டங்களை மாற்றி அமைச்சு வெற்றி பெற போறீங்க. அதே சமயம் உடல் உபாதைகள், கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல அக்கறை இருக்கணும். சரியான வெளிச்சம் இருக்கக்கூடிய இடத்துல அமர்ந்து படிக்கிறது கண்களுக்கு குறை ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். உங்களுடைய மனசு புண்படும்படி பேசினவங்க இப்ப உங்ககிட்ட வருத்தம் தெரிவிப்பாங்க. இல்லத்துல சிறப்பான வாழ்க்கை சூழல் உண்டாகுது. குடும்பத்தாரோட சுற்றுலா சென்று குதூகலமா காலத்தை கழிப்பீங்க. வருமானம் இரட்டிப்பாகுது. புதுசா வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, ஆடம்ப பொருட்களுடைய சேர்க்கையும் இருக்கு. ஸோ யோகத்தின் அதிபதியாகவே நீங்க வலம் வர போறீங்க. இதே உத்தியோக பணிகள்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய நீண்ட கால ஆசைகள் எல்லாமே, விருப்பங்கள் எல்லாமே இப்போ ஈஸியாக கிடைக்கும். உடலும் சரி உள்ளமும் சரி உற்சாகம் அடைய போகுது. உயர் அதிகாரிகளாக உங்களுக்கு முழு ஆதரவை தரப்போறாங்க. நீங்க உயர் அதிகாரிகளாக வருவதற்கு வாய்ப்பும் இருக்குங்க. மறைமுக வருமானம் பெருகும். தனிப்பட்ட சலுகைகள் கிடைக்கும். பொருளாதார நிலையில பெருமளவு உயர்வு உண்டு. அதே மாதிரி வேலை தேடி அலைஞ்சிட்டு இருந்த உங்களுக்கு நல்லதொரு வேலையில அமர்வதற்கான யோகம் இருக்கு. குடும்பத்திலையுமே குதூகலமும் நிரம்பி காணப்படும். சுப நிகழ்ச்சிகள் இனிமையா நிறைவேற போகுது. சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைய போகுது. அதே மாதிரி டீம் லீடர் ஆகிறதுக்கு, ஒரு யூனியன் லீடர் ஆகிறதுக்கு இந்த மாதிரியான கௌரவ பதவிகள் உங்களை தேடி வரும். தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு இருக்க ஆண்களா இருந்தாலும் சரிங்க, பெண்களா இருந்தாலும் சரி, பெரும் முன்னேற்றம் உண்டாகுதுங்க.
அது போல பணவரவு தாராளமா இருக்குங்க. அதனால சேமிப்புகளும் பெருகுவதனால வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுது, மகிழ்ச்சி உண்டாகுது. அடுத்து வியாபாரிகளுக்கு நாளுக்கு நாள் கஸ்டமர்ஸ் உடைய ஆதரவு பெருகிட்டே வரும். இதன் மூலம் வியாபாரத்துல முன்னேற்றமான போக்கும் திருப்திகரமான லாபமும் கிடைக்கும். பொருளாதார நிலையில முன்னேற்றம். இந்த முன்னேற்றத்தின் காரணமா சேமிப்புகளிலும் சரி, அசையாத சொத்துக்களிலும் சரி முதலீடு செய்வீங்க. வண்டி வாகன வசதிகளையுமே அமைத்து கொள்ள போறீங்க. அதே மாதிரி தரமான பொருட்களை வாங்குறதும் சரி, அதை வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்கறதிலும் சரி திருப்தி ஏற்படும். ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க நேரடி கவனம் செலுத்துறது நல்லது. அதிகமான அளவுல எந்த ஒரு பொருளையுமே இருப்பு வைக்காம விரயங்கள் ஏற்படாம நீங்க தான் கவனமா பார்த்துக்கணும். இந்த நேரத்துல புதிய கிளைகளை தொடங்கி கஸ்டமர்ஸுடைய வசதிக்கு ஏற்ப சில விஷயங்கள் திட்டம் போட்டு செஞ்சு கொடுப்பீங்க. இதனால கஸ்டமர்ஸ் கிட்ட சிக்கல் எதுவும் ஏற்படாத அளவுக்கு பக்குவமா நடந்துகிட்டு வியாபாரத்தை பல மடங்கு உயர்த்திக்க போறீங்க. அடுத்ததா கலைத்துறையில இருக்கவங்க புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. வாய்ப்புகளை தேடி நீங்க அலைஞ்சிட்டு இருந்த காலம் மாறி இப்போ உங்களை தேடி வரக்கூடிய நிலை இருக்கு. உங்களை தேடி பலர் வருவாங்க. அதற்கேற்ப முறையில உங்க தகுதிகளை தக்க வைத்துக் கொள்ளுங்க. நீங்க கொஞ்சம் கவனமா பொறுப்பா இருக்கணும். அதே மாதிரி சோர்வு இல்லாம உடலை பழக்கிக்கோங்க. உங்க திறமைகளை முழுமையா வெளிப்படுத்துங்க. இதனால் எல்லார்கிட்டையுமே நல்ல மதிப்பையும் பாராட்டுகளையும் பெறுவீங்க. உங்களுடைய பெருமையும் உயரும். எல்லாரிடமுமே சுமூகமாக பழகி வருவதும் அவசியம். சிலர் அரசு மற்றும் தனியார் அமைப்புகள் வழங்கக்கூடிய விருதுகளுக்கும் தேர்வு ஆகுவீங்க. வீடு, வண்டி, வாகன வசதிகளை அமைத்து கொண்டு குடும்பத்துல அனைவருடைய மகிழ்ச்சிக்கும் நீங்க காரணமா இருப்பீங்க. அடுத்ததா மாணவர்களுக்கு கல்வித்துறையில சாதனை படைத்தவர்களாக சிறப்பிடம் பெற்று விளங்க போறீங்க. அரசு மற்றும் பொது சமூக அமைப்புகள்ல கல்வி சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். பெருமையும் புகழும் அடைய போறீங்க. அதே மாதிரி பேரண்ட்ஸ் கிட்டையும் டீச்சர்ஸ் கிட்டையும் சரி பாராட்டுகளை பெற்று மகிழ்ச்சி அடைய போறீங்க. அறிவியல், மருத்துவம் இது போன்ற துறைகள்ல படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் கூடுதல் முன்னேற்றத்தை காண போறீங்க. உயர்கல்வி பெற வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் இருக்கு. உங்க விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நேரம்ங்க. சிலருக்கு நீங்க எதிர்பார்த்த கல்லூரிகள்ல சேர்வதற்கான யோகம் இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை சிலர் படிச்சுக்கிட்டே இருக்கும் போதே வேலை வாய்ப்பையும் பெறக்கூடிய நிலையை அடைய போறீங்க. அப்ப எந்த அளவுக்கு இந்த ராகுவும் கேதுவும் மகர ராசியை சேர்ந்தவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாங்கன்னு புரியுதுங்களா? அடுத்து அரசியல்வாதிகளுக்கு உங்க செல்வாக்குங்கிறது நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டே போகும். உங்களோட தன்னலமற்ற பணிகளின் தன்மைகளை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சிறப்பான பதவிகளை அளிக்க தலைமை முன்வரும். தலைமை மட்டும் இல்லைங்க, தொண்டர்களும் சரி உங்களை தூக்கி கொண்டாடுவாங்க, போற்றி பாராட்டுவாங்க. பொருளாதார வசதிங்கிறது நல்ல முறையில மேம்பட போகுது. இதன் காரணத்தால வாழ்க்கையுடைய அத்தியாவசியமான தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்து சந்தோஷப்பட போறீங்க. பொதுமக்கள் கிட்ட உங்களுக்கு பெரும் மதிப்பு இருந்து வருவதனால எல்லாருடைய அன்பு தொல்லைகளும் நீங்க ஆளாக போறீங்க. அடுத்து பெண்களுக்குங்க குடும்பத்தை நிர்வாகம் செய்யறதுல சதா நேரமும் பிரச்சனையாவே இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனைங்கிற ஒரு பேச்சுக்கு இடமே இல்லாத அளவுக்கு நல்ல முறையில குடும்பம் நடத்துவீங்க. சிலர் விரும்பியவங்களே மணந்து கொள்ளக்கூடிய இனிய வாய்ப்பையும் பெறுவீங்க. திருமணமான பெண்களா இருக்கீங்கன்னா நீண்ட நாள் கனவாக இருக்கக்கூடிய அந்த மகப்பெரு பாக்கியத்தை பெற்று மகிழ்ச்சி அடைய போறீங்க. அதே மாதிரி திருமணம் ஆயிடுச்சுமா, குழந்தை குட்டியெல்லாம் இருக்கு, மகனுக்கும் மகளுக்கும் கல்யாணம் பண்ற அமைப்புல இருக்கேன் அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு, அது மகனுக்கும் மகளுக்கும் நீங்க பெருமைப்படக்கூடிய அளவுக்கு நல்ல வேலை கிடைக்கும், திருமண பாக்கியம் அமையும். மேலும் இந்த நேரத்துல உங்களுடைய சேமிப்புகள் அப்படிங்கிறது அதிகமா இருக்குங்க. இதனால மன மகிழ்ச்சி பொங்கி வழிய போகுது. இந்த நேரத்துல தான் மகர ராசி பெண்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். யாரையுமே நம்பக்கூடாது. இந்த நம்பிக்கை இல்லாத புதுசா ஒரு கம்பெனி வரும், சீட்டு போடுறது, இந்த சங்கம் நடத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல பணத்தை கொடுத்து ஏமாறாம முறையா வங்கிகள்ல சேமிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா அந்த மகர ராசி நிறைய பணத்தை இழந்திருப்பீங்க. சொல்ல முடியாத அளவுக்கு உங்களுடைய உழைப்புக்கு பல மடங்கு எட்டாத அளவுக்கு பல பேருக்கு பணம் வாங்கி கொடுக்கறது, மற்றவங்க நம்பி பணம் கொடுக்கறது, இந்த மாதிரி ஏமாந்துருப்பீங்க. ஸோ இதனால எச்சரிக்கையா இந்த விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. ஸோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள்ல இருந்து ராகுவும் கேதுவும் உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தான் கொடுத்திருக்காங்க. இப்ப தனிப்பட்ட முறையில நட்சத்திர பலன்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நீண்ட காலமாக மனசுல இருந்து வந்த சிந்தனைகள் செயல் வடிவம் பெறும். பணப்புழக்கத்துல திருப்திகரமா இருக்குங்க. அந்த மாதிரி நல்லதா உங்களுக்கு இப்ப அமைய போகுது. பணம் பல வழிகளும் உங்க கையில வந்து சேரும். வண்டி வாகன வசதிகள் பெருக போகுது. மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பான முன்னேற்றம் பெற்று சாதனைகள் படைக்கக்கூடும். அதே மாதிரி குடும்பத்திலையும் சரிங்க, திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அப்பப்ப சின்ன சின்ன சச்சரவுகள் ஏற்படும். ஆனாலும் அது பெருசுபடுத்தாம விட்டுறது ரொம்பவே நல்லது. உடல் நிலையில பிரச்சனை எதுவும் இருக்காது. மருத்துவ செலவுகள் குறையும். வங்கிகள் மற்றும் வியாபார நிலையங்கள் போன்ற இடங்கள்ல பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். நான் சொந்தமா தொழிலெல்லாம் செய்யலாமா, ஒருத்தர் கீழே வேலை பார்க்கிறேன், தனியார் துறையோ அரசாங்க துறையோ இல்ல கை கட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரிங்க. அதே மாதிரி மின்சாரம் தொடர்பான இடங்கள்ல வேலை பார்க்கிறவங்களுக்கும் எச்சரிக்கையாக செயல்படுவது ரொம்ப அவசியம். பெண்களால சிலர் அனுகூலம் அடைய இடம் இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய உடன்பிறப்புகள், உங்களுடைய சகோதரர் வழியில மன கசப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால கூட பிறந்தவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து சூதானமா நடந்துக்கோங்க. அடுத்து thiruvonam நட்சத்திரம், பெரும்பாலான விருப்பங்கள் நிறைவேறும், மகிழ்ச்சி உண்டு. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. இதுவரைக்கும் திருமணம் தள்ளி போயிருந்தா இப்ப அந்த திருமணம்ங்கிறது நல்ல முறையில் நடக்கும். மகப்பெரு பாக்கியத்துக்காக ஏங்கியவர்களுக்கு அந்த மகப்பெரு பாக்கியம் கிடைக்கும். மகிழ்ச்சி அடைய போறீங்க. அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. உத்தியோக பணிகள்ல இருக்கவங்களுக்கு உங்களுடைய மனைவியின் பெயர்ல தொழில் மற்றும் வியாபாரத்தை தொடங்கி உபரி வருமானத்துக்கு வழி தேடுவீங்க.
எல்லா வகைகளுமே உங்களுடைய மதிப்பு மரியாதை உயருதுங்க. வெளியூர் பயணங்கள் அப்பப்போ போயிட்டு வருவீங்க. ஸோ அப்படி பயணங்கள் போகும்போது உங்களுடைய உடைமைகளை பத்திரமா வச்சுக்கோங்க. அடுத்து அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். இந்த நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு தொழில் வியாபாரத்துல அதீத வளர்ச்சி இருக்கு, பெரும் லாபம் கிடைக்கும். பொருளாதார நிலையில உயர்ந்த நிலையை அடைய போறீங்க. அரசு வழியில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகள் விரைவா நடக்கும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் சிலர் விருதுகளை பெறக்கூடிய நிலைக்கு போவீங்க. பெண்களால சிலருக்கு நன்மைகள் உண்டாகுது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு எல்லா வகைகள்லையுமே பல பேர் பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக பணிகள்ல இருக்கீங்கனாக்கா நீங்க வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு நீங்களே விருப்ப ஓய்வு பெற்று வேலையிலிருந்து விலகி சொந்தமாக தொழில் செய்யறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாமே ராகுவும் கேதுவும் மாறி மாறி மகரத்துக்கு மகிழ்ச்சியான நிறைய விஷயங்களை கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே நிலைச்சு நிற்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு, கால பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டு, மனசுல தைரியம் அதிகமாகும். அதே மாதிரி நீங்க தினமும் சொல்ல வேண்டிய மந்திர சொல் ஓம் கம் கணபதியே நம. இந்த மந்திரத்தை தினமும் 9 முறை சொல்வதனால அதிர்ஷ்டம் நிலைக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வளர்ப்பிறைன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஞாயிறு, புதன், வெள்ளி. தேய்பிறைன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஞாயிறு, வியாழன், வெள்ளி. இந்த நாட்களை உங்களுடைய சுப காரியங்களின் தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. இதே மாதிரி இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. மயிலாடுதுறையிலிருந்து நன்னிலம் அருகில் இருக்கும் ஸ்ரீ வாஞ்சியம் இந்த ஊர்ல ராகுவும் கேதுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய அரிய கோலத்தை தரிசனம் செய்யலாம். அதே மாதிரி சாலை விபத்துல சிக்கிட்டு வாழ்வாதாரத்துக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்வதனால நினைச்சது நடக்கும். இப்ப சொல்லக்கூடிய பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். மகா கணபதியை வழிபாடு செய்வதனால கேதுவினால வரக்கூடிய பாதிப்புகள் முற்றிலும் தீரும், அமோகமான பலன்கள் கிடைக்கும். இதோட ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்வதனால மகர ராசிக்காரர்களுக்கு உங்க மனசுல என்ன தேடல்கள் இருக்கோ அதுக்கு வழி கிடைக்கும். இதுக்கு மேல திருவனந்தபுரத்தில் வீற்றிருக்கும் ஜம்புகேஸ்வரரை வழிபாடு செய்வதனால காரியங்கள்ல நீங்க எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். முடிஞ்சதுனாக்க திருவனந்தபுரத்துக்கு போயிட்டு வாங்க. முடியாத பட்சத்துல நான் முன்னாடி சொன்னோம் பாத்தீங்களா, மற்ற சுவாமிகளை இங்கிருந்தே வழிபாடு செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. வெற்றி உங்களுடையதே. நன்றி, வணக்கம்.